அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, P G T R B அலகு ஐந்து தனிப்பாடல்கள் தலைப்பில் ஔவையாரின் பாடல்களோட மூன்றாவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பது வரையிலான பாடல்களை இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த இருபத்தி ஓராவது பாடலுக்கான தலைப்பு சோழனை கல்யாணத்துக்கு வரும்படி பாடியது. அங்கவை சங்கவையின் திருமணத்திற்கு, பாரி மகளிரின் திருமணத்திற்கு சோழனை வரும்படி ஔவையார் பாடியது தான் இந்த பாடல் அப்படிங்கிறாங்க. புகார் மன்னன் பொன்னி புனநாடன் சோழன் தகாதென்று தானங்கிருந்து நகாதே கடிதின் வருக கடி கோவலர்க்கு விடிய பதினெட்டாம் நாள். திருமணம் எப்போ? இன்றிலிருந்து பதினெட்டாவது நாள். எங்கே நடக்குது? திருக்கோவலூரில் திருமணம் நடக்குது. அந்த திருமணத்திற்கு சோழனை அழைக்கிறாங்க. புகார் மன்னன் காவிரி பூம்பட்டினத்திற்கு அதிபதியாகிய சோழ மன்னன், பொன்னி புனல் நாடன் காவிரியின் நீர் பரவ பெற்ற தேசத்தை உடையவனாகிய சோழனவன் தகாது என்று தான் அங்கு இருந்து கல்யாணம் செய்து கொள்வது தக்கதல்ல என்று நினைத்து இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டு நகாதே சிரித்து கொண்டிராமல் கடிக்கோவலருக்கு காவலர் அமையப்பெற்ற திருக்கோவலருக்கு பதினெட்டாம் நாள் விடிய இன்றைக்கு பதினெட்டாவது நாள் காலையில் கடிதின் வருக, வேகமாக வருவாயாக. ஏன்னா அங்கே வந்து பாரி மகளிருக்கு திருமணம் நடக்க இருக்குது, அதனால நீ வந்து வேகமாக வந்து சேர் அப்படின்னு சொல்லி சோழனை வந்து ஔவையார் அழைக்கிறாங்க. அடுத்தது இருபத்தி இரண்டாவது பாடல பாண்டியனை கல்யாணத்துக்கு வரும்படி பாடியது. அதே திருமணத்துக்கு பாண்டியனை அழைக்கிறாங்க. வையை துறைவன் மதுராபுரி தென்னன் செய்யத்தகாதென்று தேம்பாதே தையலர்க்கு வேண்டுவன கொண்டு விடிய வீரென்பானால் ஈண்டு வருக இசைந்து. வையை துறைவன் வைகை நதி நிறை நதித்துறைக்கு அதிபனாகிய மதுராபுரி தென்னன், மதுரையில் விற்றிருக்கக்கூடிய பாண்டியனே, செய்யத்தகாதென்று தேம்பாதே கல்யாணம் செய்து கொள்வது தகுந்த செய்கை அல்ல என்று நினைந்து மனம் வாடாமல் தையலருக்கு வேண்டுவன கொண்டு மணப்பெண்டிற்கு உரியவனற்றை எடுத்துக்கொண்டு ஈரொன்பான் நாள் விடியல் பதினெட்டாம் நாள் காலையில் விடியற் காலையில் இசைந்து ஈண்டு வருக, ஒத்த உள்ளத்தோடு அந்த திருமணம் நல்லபடியாக நடைபெற வேண்டும் அப்படிங்கிற விருப்பத்தோடு இங்கே வருவாயாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது இருபத்தி மூன்றாவது பாடலில் சேரனை வரும்படி பாடியது. சேரலர் கோன் சேரன் செம்பூன் திருக்கோவல் ஊரளவும் தான் வருக உட்காதே பாரி மகள் அங்கவையை கொல்ல அரசர் மனமிசைந்தார் சங்கவையையும் கூடத்தான். சேரர்கோன் சேரன் சேர நாட்டினருக்கு தலைவராகிய சேர மன்னனே, பாரி மகள் பாரியின் புதல்விகளாகிய அங்கவையையும் சங்கவையையும் கூடத்தான் கொல்ல, அங்கவையையும் சங்கவையும் ஏக காலத்தில் மணம் செய்து கொள்ள அரசர் மனமிசைந்தார். சோழன் பாண்டியன் ஆகிய அரசரும் இருவரும் மனமாற ஒப்புக்கொண்டனர். இந்த திருமணத்திற்கு சோழனும் ஒத்துக்கிட்டான், பாண்டியனும் ஒத்துக்கிட்டான். இப்போ சேர அரசர் தான் திருமணம் செஞ்சுக்க போறாரு. அந்த திருமணத்துக்கு நீயும் வரணுங்கிறாங்க. செழும்பூன் திருங்கோவல் ஊரளவும் உட்காதே தான் வருக, வளமும் வனப்பும் பொருந்திய திருக்கோவலூரை அஞ்சாதே நீ வருவாயாக.
இப்போ திருமணம் நடக்க போகுது இல்லையா திருக்கோவலூரில். அந்த திருக்கோவலூரோட சிறப்புகள்லாம் சொல்கிறப்போ இருபத்தி நான்காவது பாடலில் வருணனை அழைத்து பொன்மாரி பெய்ய பாடிய திருக்கோவலூரில் மண்மாறி வேணாமா, மலை மாறி வேணாமா, பொன்மாரி பெய்யணுமா. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு திருமணம் நடக்க போகுது. கருணையால் இந்த கடலுலகம் காக்கும் வருணனே, மாமலையின் கோவல் திருமணத்தில் முன்மாறி பெய்யும் முதுவாரி முதுவாரியை மாற்றி பொன்மாரியாக பொழி. கருணையால் இந்த கடலுலகம் காக்கும் வருணனே, இந்த கடல் சூழ்ந்த பூமியை இரக்கத்தினால் காப்பாற்றி வருகின்ற வருணனாகிய கடவுளே, தெய்வமே, மாமலையன் கோவல் சிற்றரசனாகிய மலையமானுக்குரிய திருக்கோவலூரிலே திருமணத்திலே நடைபெறக்கூடிய திருமணத்தில் முன்மாறி பெய்யும் முதுவாரியை மாற்றி பழைய கடல் நீரை முன்னே முகந்து பின் மழையாக பெய்வதை மாற்றி. இதுதான் வழக்கமாக நடக்கக்கூடியதுனா அதை பழைய மழைங்கிறாங்க, பழைய மாறிங்கிறாங்க. இதுதான் காலம் காலமாக பெய்யும். மழை பொழிவதற்கான அறிவியல் செய்தி, கடல் நீரை மேகம் வந்து குடித்து குளிர்ந்து திரும்ப வந்து மழையாக பொழியும் அப்படிங்கிறது. அதை மாற்றிட்டு பொன்மாரியாக பொழி, பொன்மழை வடிவமாக மழை பொழியே செய்வாயாக. ஏன்னா இந்த திருமணத்தின் மூலமாக அந்த திருக்கோவலூர் வளம் பெறட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது அங்கே ஓடக்கூடிய பெண்ணை நதி, தென்பெண்ணை இருக்கு இல்லைங்களா, அந்த தென்பெண்ணை நதியை பால் நெய்யாக பெருகி வரும்படி பாடி. அது நீ தண்ணீராக வராத, பொதுவாக ஆறுனா தண்ணீர் தானே ஓடணும், இங்கே என்ன ஓடணுமா, பாலும் நெய்யுமா ஓடணுமா பெண்ணை ஆற்றில். பாடல் பாருங்களேன். முத்தெரியும் பெண்ணை முதுநீர் அது தவிர்த்து தத்திய நெய் பாலா பாரலை பெய்து குத்தி செருமலை தெய்வீகன் திருக்கோவலூர்க்கு வருமளவும் கொண்டோடி வா. முத்தெரியும் பெண்ணைங்கிறாங்க, முத்துக்கள் கொளிக்கின்ற பெண்ணையாரே, என் பெண்ணையாரே, முதுநீர் அது தவிர்ந்து நெடுங்காலமாக உன்னிடம் வருகின்ற தண்ணீரை அகற்றி தத்திய நெய் பாலை பால் தலை பெய்து குத்தி நெய்யும் பாலும் குதித்து வரும்படி எடுத்துக்கொண்டு கரைகளை தாக்கி கொண்டு செருமலை தெய்வீகன் திருக்கோவலூருக்கு வருமளவும் கொண்டோடிவா. செருமலை தெய்வீகனுடைய திருக்கோவலூர் கரைக்கு வரும்படி அவற்றோடு ஓடி வருவாயாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த திருமணம் நடக்க இருக்கக்கூடிய திருக்கோவலூரை சிறப்பித்து பாடினதான் இருபத்தி ஆறாவது பாடல். பொன்மாரி பெய்யுமூர் பூம்பருந்தி ஆடையாம் அன்னாள் வயலரிசி ஆகுமூர் என்னாலும் தேங்கு புகழே படைத்த சேதிமான் சேதிமான் ஆடதனில் ஓங்கும் திருக்கோவலூர். என்னாலும் எக்காலத்திலும் தேங்கு புகழே படைத்த நிறைந்த புகழை பெற்ற சேதிமான் ஆடதனில் பெருமையை உடைய சேது நாட்டில் ஓங்கும் திருக்கோவலூர். வளர்ந்தோங்கும் புகழை உடைய திருக்கோவலூரானது பொன்மாரி பெய்யும் ஊர், பொன்மலை பெய்கின்ற திருப்பதியாகும். பூம்பருத்தி ஆடையாகும். அங்கே பருத்தி செடியே புடவையாக காய்க்கின்றது. தனியாக வந்து பருத்தியை பறித்து புடவையாக்கணும்னு அவசியம் இல்லை, பருத்திலே புடவை காய்ச்சிருமா, அவ்வளவு வளம் நிறைந்ததான். அந்நாள் வயலரிசி ஆகுமோர், அக்காலத்திலே நெல் வயலே அரிசியை தருகின்ற பதியாகும். வயல்லே அரிசி காய்ச்சிருமா, பருத்திலேயே புடவை காய்ச்சிருமா. பொன்மலை பெய்யக்கூடிய திருக்கோவலூர் அப்படின்னு சொல்லி திருக்கோவலூரின் பெருமை எல்லாத்தையும் ஔவையார் பாடுறாங்க.
இருபத்தி ஏழாவது பாடல் பனந்துண்டம் தளிர்க்க பாடியது. துண்டம்னா துண்டு, பனைமரத்தோட ஒரு துண்டு மட்டும் தளிர்ப்பதற்காக பாடியதா. இந்த பாடலோட இலக்கணம் சொல்கிறப்ப கலித்தாலிசை. இந்த பாடலுக்கான இலக்கணங்கிறப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வெண்பா அமைப்பில் இருந்துச்சு இல்லையா, இது வந்து வேற பாடலை கொடுத்துருக்காங்க. என்னப்பா அப்படிங்கிறப்ப கலித்தாலிசை அல்லது அந்த தடி நீண்டு நீண்டிசை அமையின் ஐந்தடி கலித்துறை என்னலுமாம். ஒன்று கலித்தாலிசையாக இருக்கலாம், இல்லை ஐந்தடி கலித்துறைன்னு இதற்கு இலக்கணம் எடுத்துக்கலாம். பாடல் பாருங்களேன். திங்கட்குடையுடை சேரனும் சோழனும் பாண்டியனும் மங்கை கருகிட வந்து நின்றார் மணப்பந்தலிலே. சங்கொக்க வெண்குருத்தீற்று பச்சோலை சலசலத்து நுங்குக்கண் முற்றி அடுக்கண் கருத்து நுனி சிவந்து பங்குக்கு மூன்று பழந்தர வேண்டும் பனந்துண்டமே. பனந்துண்டமே துண்டு பனையே அப்படிங்கிறாங்க. அந்த பனை மரத்தை வெட்டி ஒரு துண்டாக வச்சுருக்காங்க, அதை பார்த்து பாடுறாங்க. திங்கள் குடையுடைய சேரனும் சோழனும் பாண்டியனும், சந்திரன் போன்ற வெண்கொற்ற குடையை உடைய சேரன் சோழன் பாண்டியன் என்னும் மூவரும் மணப்பந்தலிலே மங்கைக்கு அருகிட வந்து நின்றார். கல்யாண பந்தலிலே மணப்பெண்டீராகிய அங்கவைக்கும் சங்கைக்கும் சங்கவைக்கும் அருகிட்டு வாழ்த்துதற்கு வந்து நின்றார்கள். சங்கொக்க வெண்குருத்து ஈன்று சங்கை போல வெள்ளிய குருத்து விட்டு பச்சோலை சலசலத்து சலசலவென்று ஒளியுடன் பச்சையோலை தலைக்கப்பட்டு நுங்கு கண் முற்றி நுங்குகள் முதிர்ந்த கண்ணையுடையனவாகவும் அடிக்கண் கருத்து அடியிலே கருநிறமும் நுனி சிவந்து முனையிலே சிவப்பு நிறைமுடைய மூன்று பழம் பங்குக்கு தர வேண்டும். ஒவ்வொருவருக்கும் மூன்று பழம் ஈயக்கடவாய். எப்படி யோசிச்சு பாருங்களேன். தளிர்க்க மட்டும் இல்லையா, அந்த பனம் துண்டும் குருத்து விடணுமா, அதில் பச்சை ஓலை சலசலன்னு ஆகணுமா, அதில் நொங்கு முத்தி எல்லாருக்கும் பழம் தரணுமா, ஒவ்வொருத்தருக்கும் மூன்று பழம் பங்குக்கு தரணும், அந்த அளவுக்கு நீ தளிர்த்து வளர்வாயாக அப்படின்னு சொல்லி வெட்டிய பனை மரத்தை பார்த்து ஔவையார் பாடிய பாடல் இது. அடுத்தது இருபத்தி எட்டாவது பாடல். அங்கவை சங்கவை என்னும் பெண்களுக்கு இடையர் மரபின்படி சீதனம் கொடுக்க சேரராஜனை ஆடு கேட்டனள். அவன் பொன்னாடு கொடுத்தான். அதை சிறப்பித்து பாடியது. திருமண மகளிருக்கு வந்து சீதனம் கொடுக்கணும் இல்லையா, அதனால அந்த இடையர் மரபுப்படி சீதனம் கொடுக்கறதுக்காக சேரராஜன்ட்ட போய் ஒரு ஆடு கேட்குற, ஆடை சீதனமாக கொடுக்கலாம். அவன் பொன்னாலான ஆடையே கொடுத்துட்டானான். அவனது சிறப்பை வந்து இந்த பாடலில் பாடுறாங்க. சிறப்பான் மணிமவுளி சேரமான் தன்னை சுரப்பாடியான் கேட்க பொன்னாடொன்று ஈந்தான். இறப்பவர் என்பன் பெரினும் கொள்வர் கொடுப்பவர் தாமறிவார் தன் கொடையின் சீர். அதாவது இறந்து போகிறவன் எதை வேணாலும் கேட்கலாம், கொடுக்குறவனுக்கு தெரியணும்ல தான் எதை கொடுக்கணும்னு, தான் எப்படிப்பட்டவன், தான் எவ்வளவு பெருமைக்குரியவன் அப்படிங்கிறது அவன் கொடுக்குற பொருளில் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த பாடலோட பொருள். பாருங்க, சிறப்பான் தலையின் மீது மணி மௌலி ரத்தின கிரீடத்தை அணிந்த சேரமான் தன்னை சேர அரசனிடம் சென்று யான் சுரப்பு ஆடு கேட்க நான் பால் கொடுக்கின்ற ஆடு ஒன்று வேண்டும் என்று கேட்கவும் பொன்னாடு ஒன்று ஈந்தான். அவன் தங்கத்தினாலான ஒரு ஆட்டினை எனக்கு கொடுத்தான். இறப்பவர் என் பெரினும் கொள்வர். பிச்சைக்காரர்கள், இறப்பவர்கள்ங்கிறது இங்கே இறந்து நிற்கக்கூடியவர்கள் வச்சாங்க. எத்தகைய பொருள் கிடைத்தாலும் அதனை தனக்குரியது என்று கொள்வார்கள். கொடுப்பவர் தன் கொடையின் சீர் தாம் அறிவர். கொடையாளி தான் கொடுக்கின்ற பொருளின் சிறப்பை தானே நன்கு தெரிவர். அதாவது இறந்து போவனோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி பொருள் கொடுக்கக்கூடாதான், தன்னுடைய தன்மைக்கு ஏற்ப மாதிரி பொருள் கொடுக்கக்கூடியவர்கள் தான் வள்ளல்கள் அப்படிங்கிறாங்க. அதனால அவனுக்கு தெரியும், நான் போய் கேட்டது என்னவோ வெறும் ஆடு, ஏன்னா அவனோட தன்மைக்கு அவனோட இயல்புக்கு பொன்னாடு கொடுக்கறது அவனுக்கு சிறப்பாக இருக்கும், அதனால அவன் பொன்னாடு தந்தான் அப்படின்னு சொல்லி ஔவையார் பாடுறாங்க. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது பாடல். சோழனையும் பாண்டியனையும் ஆசீர்வதித்து இந்த பெண்களை எப்போதும் அன்பாக பாதுகாக்கும்படி பாடியது. இந்த பெண்களுக்கு திருமணம் முடிஞ்சிச்சு, இந்த பெண்களை நீங்கள் பத்திரமா பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. ஆயன் பதியில் அரண்பதி வந்துற்றலகம் மாயனும் துங்கருவி ஆனாலும் தூய மணிக்குன்று போல் வீறு குவிமுலையாடன் உன்னுடனீர் இன்று போல் என்றும் இரும். அரசர்களே, அதாவது அங்கவையும் சங்கையும் திருமணம் செய்து கொண்ட அந்த அரசர்களை பார்த்து பாரு. ஆயன் பதியில் அரண்பதி வந்துற்று கண்ணன் இருப்பிடமாகிய ஆளிலை போன்ற வயிற்றின் மீது சிவபெருமானது இடமாகிய மலை போன்ற தனங்கள் சரிந்து பொருந்திய அழகம் கூந்தலானது. மாயன் ஊதும் கருவியானாலும் திருமா திருமால் ஒலிக்கும் சங்கு போல நரைத்தாலும் தூய மணிக்குன்று போல் ஈரு குவி முளையால் தன்னுடன் குற்றமற்ற இரத்தன குன்றுகள் போல உயர்வுற்று குவிந்த தனங்களை உடைய பெண்ணுடன் பெண்டீருடன் நீர் இன்று போல் என்றும் இரும். அதாவது இவங்களுக்கு வயதாகி கூந்தெல்லாம் சங்கு மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு நரைச்சு போனால் கூட இன்னைக்கு இருந்த மாதிரியே நீங்கள் இப்போது மனமொன்று இருப்பது போலவே எப்போதும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான பாடல், பொருள் கொண்ட பாடல் தான் முப்பதாவது பாடல். சொல்லாமலே பெரியர் சொல்லி சிறியர் செய்வர், சொல்லியும் செய்யார் கயவரே. நல்ல குலா மாலை வேர்க்கண்ணாய் கூறும் அவை நாடீர் பலாமாவை பாதிரியை பார். நல்ல குலா மாலை வேர்க்கண்ணாய் அழகிய அசைகின்ற மாலையை சூடிய வேல் போன்ற கூரிய கண்களை உடையவளே. சொல்லாமலே பெரியர் செய்வர். உயர்ந்தோர்கள் தாம் செய்யும் உதவியினை பிறருக்கு அறிவிக்காமலே செய்து முடிப்பர். சிறியர் அவங்களை காட்டிலும் கொஞ்சம் தாழ்ந்தவங்க சொல்லி செய்வர். தான் செய்யக்கூடிய உதவியை பிறருக்கு எடுத்து கூறி அதனை செய்வர். சொல்லியும் செய்யார் கயவர். உதவி செய்வதாக சொல்லி வாக்கு கொடுத்ததுக்கப்புறம் செய்யாதிருப்பவர்கள் கீழ் மக்கள் தான். கூறு உவமை நாடி இவர்களுக்கு ஒப்பாக சொல்லக்கூடிய பொருளை ஆராய்ந்தாள் பலாமாவை பாதிரியை பார். பூக்காது பழுக்கும் பலா மரத்தையும் பூத்து கனிதரும் மாமரத்தையும் பூத்தும் பழமுதவாத பாதிரி மரத்தையும் பார்த்து கொள்க. பாருங்களேன், இப்போ பூக்காது பழுப்பது பலாமரம் உயர்ந்தவர்கள், பூத்து கனி தருவது மாமரம் சாதாரண இயல்பானவர்கள், பூத்தும் ப பழமும் தராதவர்கள் பாதிரி மரத்தை போன்றவர்கள் கயவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வள்ளலோட தன்மை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ஒரு பாடலில் ஔவையார் வந்து விளக்குறாங்க. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் பிஜிடிஆர்பி தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.